நடிகர் மணிவண்ணனை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க. நடிகர் மணிவண்ணன் தமிழ் சினிமாவிலே ஒரு சமயத்தில் முன்னணி நடிகராகவும் இயக்குநராகவும் வலம் வந்திருக்கிறார். இவர் கடந்த 2013ஆம் ஆண்டு ஜூன் மாதம் மாரடைப்பின் காரணமாக காலமாயிருக்கிறார். இவரின் இயக்கத்தில் 50 திரைப்படங்கள் தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி போன்ற மொழிகளில் வெளிவந்திருக்கிறார். நடிகர் சத்யராஜும் மணிவண்ணனும் கல்லூரி நண்பர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். சத்யராஜை வைத்து சுமார் 25 திரைப்படங்கள் எடுத்திருக்கிறாராம் மணிவண்ணன் மட்டும். 1983ஆம் ஆண்டு வெளியான ஜோதி என்ற படம் தான் மணிவண்ணன் இயக்கிய முதல் திரைப்படம். இவர் இயக்கிய அமைதிப்படை, ஜல்லிக்கட்டு, சின்னத்தம்பி பெரியதம்பி என பல படங்கள் இன்று வரைக்குமே ரசிகர் மனதில் நீங்காத ஒரு இடத்தை பிடித்திருக்கிறது. நடிகர் மணிவண்ணனின் மனைவி பெயர் செங்கமலம். இவருக்கு ரகுவண்ணன் மற்றும் ஜோதி என இரு பிள்ளைகள் இருக்கிறார்கள். மணிவண்ணனின் மகனான ரகுவண்ணன் தமிழில் வெளிவந்த கோரிப்பாளையம், தொடக்கம், நாகராஜ சோழன் MA MLA ஆகிய படங்களில் நடித்திருக்கிறாராம். இந்த நிலையில் மணிவண்ணன் தனது மகள் மகனுடன் இணைந்து எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் தற்போது இணையதளங்களிலே மிக வைரலாக பரவிக்கொண்டிருக்கிறது. மறைந்த நடிகர் மணிவண்ணனுடைய குடும்பமா இது அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை ரசிகர்கள் வைரலாக்கியிருக்காங்க அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.